ஏன் குதிரைமுடி, என்னது இவ்வளவு கூட்டமா இருக்கு?
எவ்வளவோ பாத்துட்டோம், இத பார்க்க மாட்டோமா?
ஆமா, இத ஒண்ணு சொல்லிருங்க.
சரி சரி வா. இவ்வளவு கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லக்கா, என்னால மூச்சு கூட விட முடியல. நீங்க போங்க, நான் வரல. ஆமா, நீ பெரிய இளவரசி டயானா, பிறந்ததுல இருந்து இந்த மாதிரி எங்கேயுமே நின்னதுல பாரு. இந்த பொம்பளை வேற இடிச்சு தள்ளிக்கிட்டே இருக்காமா. ஏ தள்ளினா நில்லு பொம்பளை.
நான் சொன்னேன்ல அடுத்த வாரம் போலான்னு.
சரி விடு, அதான் வந்துட்டோம்ல. ஏக்கா என்னாச்சு? உஷா, என்னால அடக்க முடியல, பாத்ரூம் அர்ஜென்ட்டா வருதுடி.
ஏன் என்ன சொல்றீங்க குதிரைமுடி?
ஆமா சின்ன பொண்ணு, அர்ஜென்ட்டா இருக்கு.
ஏக்கா இங்க கூட்டத்தை பாத்தியா? போகவே முடியாதுக்கா. இன்னொரு 5 நிமிஷம் பொறுத்துக்கா, ஸ்டாப் வந்துரும். அதுல எல்லாரும் இறங்க ஆரம்பிச்சிருவாங்க, நீ பாத்ரூமுக்கு போயிடலாம்.
என்ன சின்ன பொண்ணு பேசுற நீ? ஆத்திரத்தை அடக்கினாலும் அடக்கலாம், ஆனா ஏக்கோ.
ஆனா எரும மாட்டு பயலுகளா, ஸ்டாப் வந்துருச்சு, இன்னும் இறங்காம நின்னுட்டு இருக்காங்க.
இப்ப மட்டும் நான் பாத்ரூமுக்கு போகலன்னு வை, இந்த இடமே நாரிரும்.
ஏக்கோ ஸ்டாப்ல தான் நிக்கிறோம், ஆனா ஒரு பையன் நகரல. பாம்பு பாம்புன்னு இப்ப நான் இங்க இருக்கிற லைட்டை அமர்த்திட்டு கத்துறேன், எல்லாரும் ஓடிடுவானுங்க, நீங்க ஈஸியா பாத்ரூம் போயிடலாம். சரியா?
சரி சின்ன பொண்ணு.
ஐயோ பாம்பு பாம்பு பாம்பு!
இங்க பாத்தியா சின்ன பொண்ணு, எல்லாரும் ஓடிட்டாங்க.
யாருக்கிட்ட? எங்க கிட்டேவா?